வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
பொது புழக்கத்திற்கு 10 ரூபாய் நாணயம் வந்த காலம் 2005. முதலில் அறிமுகமான நாணயத்தின் தீம் unity in diversity. 2005 முதல் 2007 3 வருடம் 3 நாணயம் வெளியிடப்பட்டது. அவைகளில் 2005 இந்த 10 ரூபாய் நாணயம் ரேர் கேட்டகரிக்கு வந்துவிட்டது. 2023 மார்ச்சில் 1000 ரூபாய் முதல் 1200 ரூபாய் விற்ற இந்த நாணயம் 2024இல் 5500 ரூபாய் முதல் 6000 ரூபாய் யுஎன்சி கண்டிஷனில் விலை மதிக்கப்பட்டுள்ளது. ஃபைன் கண்டிஷனில் 2500 ரூபாய் முதல் 3000 ரூபாய் வரை விலை போகிறது. பெருக்கல் குறி அடையாளம் கொண்ட இந்த நாணயம் பைமெட்டல் உலோகம், 7.71 கிராம் எடை, குறுக்களவு 27 mm, சுற்றளவு வட்டம், தடிமன் 1.8 mm, நொயடா நாணய சாலையில் உருவாக்கப்பட்டது. டாட் நாணய குறியீடு உள்ள இந்த நாணயம் சேமிப்புக்காக முதலீடு செய்யலாம். குறிப்பு: இந்த வகை நாணயம் 2007 நாணயமும் ஸ்கேர் கேட்டகரியில் உள்ளது. 150 ரூபாய் வரை விலை மதிப்புள்ளது.
நன்றி, வணக்கம்.